ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் செம்மையாக இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கேன். இப்போ அருமையான நம்ம ஒரு ஸ்வீட் பார்க்கலாமா? என்னோடய வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃப்ரை ஐட்டம்ஸ் பார்த்து, ஆயில் ஐட்டம்ஸ் பார்த்து போர் அடிச்சு போச்சா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நம்ம அருமையான டிஃப்ரெண்ட்டான ஒரு டைப்பில் பார்க்கலாம். எண்ட் ஆஃப் the வீடியோவில் இதுக்கு என்ன நேம் சொல்லிட்டு நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன ஒரு 250 கிராம்ஸ் என்ன பண்ணலாம்னா கொஞ்சம் அரிசி மாவு எடுத்துக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பேனில் வந்து நான் 2 to 3 tablespoon ghee add பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக முந்திரி வறுத்து போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வறுத்ததுக்கப்புறமா அதிலே வந்து பார்த்தோன்னா துருவன தேங்காய் கொஞ்சம் போட்டுருங்க. அதுக்கப்புறம் நாட்டு சக்கரை வந்து அதே கப் 250 கிராம்ஸ் கப்பில் வந்து நீங்கள் நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க. லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறம் கார்டமன் பவுடர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆட் பண்ணிட்டதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னா அதை தனியாக எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் தனியாக ஒரு பவுலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 250 கிராம்ஸ் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த கப்பில் நீங்கள் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கீ ஆட் பண்ணிக்கோங்க. நல்ல ஹாட் வாட்டரில் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து மாவு போல் பிசைஞ்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதிக்கிற தண்ணியில் இருக்கணும். அப்புறம் இடியாப்பத்துக்காக இது வந்து நம்ம அச்சு பிழியிறோம், சரிங்களா? இடியாப்பம் வச்சு என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா பிழிஞ்சு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பிழிஞ்சதுக்கப்புறமா ஆல்ரெடி நம்ம ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து இதை வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே வச்சதுக்கப்புறமா இது நீங்கள் வாழை தான் பண்ணணும். அதுக்கப்புறம் இட்லி பாத்திரம் எடுத்துக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணியை விட்டு ஹீட் பண்ணிவிடுங்க. ஹீட் பண்ணதுமே ஆல்ரெடி நம்ம இலையில வச்சுருக்கோம்ல, இலையில அந்த ஸ்டஃபிங்ஸ் எல்லாம் போட்டுட்டு அதில் 5-15 மினிட்ஸ் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் நல்லா வந்து ஆவியோட விடணும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக ஒன்று அருமையான ஸ்ரீலங்கா ஸ்வீட் ரெடி. ஃபுல் வீடியோக்கு கீழே லிங்கை ப்ரெஸ் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணால் தான் நான் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுவேன். மார்னிங் ஷார்ப்பாக 6 o'clock நீங்கள் வந்து வீடியோஸ் பார்க்கலாம். Lavariya srilankan sweet ready. என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thank you.